Back to my channel Jim Karthi. இன்னைக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். பென்ஷன் பற்றின ஒரு குட் நியூஸ் தான் இந்த தகவலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய விதிகளில் வந்து முக்கியமான ஒரு மாற்றம், தமிழ்நாடு அரசோட முக்கிய வந்து உத்தரவு, அதை பற்றி தான் பார்க்கலாம். தமிழக அரசு ஓய்வூதியர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பங்களுக்கு ஒரு மிக முக்கியமான அதுக்கப்புறம் வந்து மகிழ்ச்சியான செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இனி குடும்ப பாதுகாப்பு நிதி பெறுறதுக்கு வந்து மாத கணக்கில் வந்து காத்திருக்க தேவையில்லை. இந்த நிதியை வந்து விடுவிப்பதற்கான அதிகாரத்தை வந்து மாவட்ட அளவிலேயே வந்து வழங்கி தமிழக அரசு வந்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஓய்வுதாரர் ஒருவர் வந்து இயற்கையாக வந்து இயற்கை மரணம் எய்தினாங்க அப்படின்னா அவரது குடும்பத்திற்கு வழங்கப்படும் ரூபாய் 50,000 குடும்ப பாதுகாப்பு நிதியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி செக்யூரிட்டி ஃபண்டை பெறதுல வந்து பெரும் சிக்கல் வந்து இருந்துட்டு வந்திருக்கு. இதுக்கான கோப்புகள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய கருவூல அதுக்கப்புறம் வந்து கணக்கு துறை இயக்குநரகத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து தான் அனுமதி வந்து வந்த பிறகே வந்து பணம் வந்து வழங்கப்படும். குடும்பங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து காத்திருக்கக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. அதை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் வந்து ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நடைமுறை வந்து சிக்கலை தீர்க்கும் வகையில வந்து தற்போது அரசாணை எண் 267 வந்து நீதித்துறை வந்து வெளியிட்டிருக்கு. இதன் மூலமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி அந்தந்த மாவட்ட கருவூல அலுவலர்களே வந்து இந்த நிதியை வந்து வழங்குறதுக்கு அனுமதி வந்து அளிச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சலுகை வந்து பொருந்தும் அப்படின்னா அரசு ஓய்வூதியர்கள், ஆசிரியர் ஓய்வூதியர்கள், தமிழ்நாடு பிரிவை சேர்ந்த அகில இந்திய பணி ஓய்வூதியர்கள், அதாவது AIS, அவங்களுக்கு தான் இது வந்து பொருந்தும். யாருக்கு வந்து அதிகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இனி வந்து அனுமதி பெற்ற சென்னைக்கு வந்து அலைய தேவையில்லை. சென்னை ஓய்வூதிய கொடுப்புணர்வு அலுவலர் BPO இருக்கு இல்லையா, மாவட்ட கருவூல அலுவலர்கள், ட்ரெஸரி ஆஃபீஸர், அப்படி இல்லைன்னா சார் கருவூல அலுவலர்கள், சப் ட்ரெஸரி ஆஃபீஸர், இதுக்கான அனுமதியை வந்து கொடுக்கலாம். மாநிலத்திற்கு வெளியேயும் வந்து ஓய்வூதியம் பெறவங்களுக்கு மட்டுமே வந்து பழைய நடைமுறைப்படி சென்னை இயக்குநர்கள் மூலமா வந்து நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் இந்த அதிரடி முடிவு அப்படின்னா ஓய்வுதாரர் வந்து இறந்த பிறகு அவரது வாரிசுகளுக்கு வந்து வாழ்நாள் நிலுவைத் தொகை லைஃப் டைம் அரியர்ஸ் வந்து வழங்கப்பட்ட பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப பாதுகாப்பு நிதி வந்து பரிசீலிக்கப்பட்டு வந்திருக்கு. இதனால ஏற்பட்ட காலதாமதம் அப்புறம் வந்து ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு வந்து பாதிப்பாக வந்த புகாரை அடுத்து முதலமைச்சர் வந்து இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. அரசு ஊழியர்களுக்கு இந்த திட்டம் வந்து 1997ஆம் ஆண்டு முதன் முதலாக வந்து தொடங்கப்பட்டாங்க. மாதம் ரூபாய் 20 வந்து சந்தா வந்து செலுத்தி ரூபாய் 25,000 வந்து உதவித்தொகை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது வந்து மாதம் ரூபாய் 150 சந்தா செலுத்தி 50,000 உதவித்தொகை வந்து பெறாங்க. இந்த புதிய அரசாணையில தமிழகத்துல உள்ள லட்சக்கணக்கான ஓய்வூதியர்களோட குடும்பங்கள் வந்து இனி எந்த விதமான அலைச்சலுமே இன்றி உரிய நேரத்துல வந்து நிதி உதவியை வந்து பெற முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியர்கள் வந்து இயற்கை எய்தியவுடன் அவங்களோட வாரிசுதாரர் அப்படி இல்லைன்னா நியமனதாரர் நாமினி இருப்பாங்க இல்லையா, சம்பந்தப்பட்ட ஓய்வூதியம் வழங்கும் அலுவலகத்துல பென்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸ்ல வந்து நீங்க போய் விண்ணப்பிக்கணும். தேவையான முக்கிய ஆவணங்கள் என்ன அப்படின்னா முறையா வந்து அங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க. அதை வந்து ஃபில் பண்ணிட்டு நிதி கோரும் விண்ணப்பத்தை வந்து ஃபில் பண்ணணும். ஓய்வூதியர்கள் வந்து அசல் இருப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து அதோட நகலை வந்து கொடுக்கணும். வாரிசு சான்றிதழ், அதாவது வருவாய்த்துறையினால் வழங்கப்பட்ட வாரிசு சான்றிதழ், நாமினியோட பெயர் வந்து குறிப்பிடாத பட்சத்தில் வந்து இது முக்கியம், மிகவும் வந்து ரொம்பவும் முக்கியம். அப்புறம் வந்து ஓய்வூதிய புத்தகம், பிபிஓ காப்பி, ஓய்வுதாரர்களோட ஓய்வூதிய ஆணை இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. வாரிசுதாரர்களோட வங்கி விவரங்கள், அதுக்கப்புறம் வந்து பண வரவு வைக்கப்பட வேண்டிய வாரிசுதாரரோட வங்கி கணக்கு, அது எல்லாமே வந்து நீங்கள் இதோட வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் அட்டை, கடைசியாக வந்து நீங்கள் வந்து பிடித்தம் செய்யப்பட்ட சந்தா விவரம், ஓய்வூதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய கடைசி மாத ஓய்வூதிய பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் ஸ்லிப் வந்து 150 ரூபா பிடிச்சதற்கான ஆதாரம் அதுவும் வேணும். எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, வாரிசுதாரர் வந்து மேலே குறிப்பிட்டுள்ள ஆவணங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட கருவூலம் அல்லது சர்க்கருவூல அலுவலகத்தில் வந்து விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கணும். கருவூல அலுவலர் ஆவணங்களை வந்து சரிபார்த்து புதிய அரசாணை GO 267 படி சென்னை கோப்புக்கு அனுப்ப தேவையில்லை. ஆவணங்கள் வந்து சரியா இருக்கும் பட்சத்தில் கருவூல அலுவலரே வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஷன் செய்து நேரடியாக வந்து உங்களோட கணக்கிலே வந்து 50,000 வந்து செலுத்தி உத்தரவிட்டுருவாரு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்பவுமே வந்து வரவேற்கத்தக்க ஒரு திட்டமாக இருக்குது. யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, ஓய்வூதியதாரர் வந்து யாரை வந்து நாமினியாக வச்சுருக்காங்களோ அவங்க விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நியமனதாரர் இல்லாத பட்சத்தில் வந்து சட்டப்பூர்வமான வாரிசுகள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓய்வூதியதாரர் வந்து இறந்த பின்னாடி வந்து ஒரு வருடத்துல வந்து விண்ணப்பிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இது வந்து ரொம்பவுமே ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து பயன்படக்கூடிய அனைத்து பென்ஷனர்ஸ் அப்புறம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து இதை கண்டிப்பாக வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.